Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா அச்சு முறுக்கு தான் செய்ய போகிறோம். அச்சு முறுக்கு செய்கிறதுக்காக நாங்கள் வந்து முக்கால் கிலோ பச்சரிசி எடுத்திருக்கோம். இப்போ அந்த பச்சரிசியை வந்து நல்லா மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு நல்லா கழுவி அதுக்கப்புறம் பாருங்கள் இப்போ வாட விட்டுருக்கோம், வாட வச்சுருக்கோம். இப்போ நல்லா வாடட்டும். பாருங்கள், இப்போ கையில் ஒட்டி வருது. இது ஒட்டாமல் அப்படியே உதிர்ந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வாட விட்டுக்கலாம். வாடினதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்களா, அரிசி நல்லா வாடிடுச்சு. பாருங்கள், கையிலெல்லாம் ஒட்டாமல் அழகாக வருது. இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா அரிசி நல்லா வாட விட்டுக்கோங்க. அரிசி அள்ளி நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ எல்லா அரிசியும் நம்ம அள்ளி இந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த வாட வச்ச அரிசி இருக்குல்ல, பச்சரிசி, மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டாச்சு. பச்சரிசி வந்து நல்லா பவுடர் பண்ணி நம்ம எடுத்துடலாம். இப்போ பச்சரிசி வந்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. பவுடர் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து இதே மாதிரி நெய்ஸ் ஜல்லடை ஒன்று எடுத்துருக்கோம். அதில் கொட்டிட்டு நல்லா நைஸாக ஜலிச்சு எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற அரிசியும் வந்து இதே மாதிரி பவுடர் பண்ணிவிட்டு நம்ம நல்லா ஜலிச்சு எடுக்கணும். நல்லா நைஸாக ஜலிச்சு எடுத்துடலாம். நம்ம வந்து எல்லா அரிசியும் பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. அதே மாதிரி ஜலிச்சு எடுத்தாச்சு. இப்போ இவ்வளோ மாவு நாங்கள் ஜலிச்சு எடுத்தாச்சு எடுத்தோம். இப்போ நம்ம வந்து அச்சு முறுக்குக்கு வந்து நம்ம சர்க்கரை தான் சர்க்கரை தான் பண்ண போகிறோம். இப்போ சர்க்கரை எடுத்துடலாம். இப்போ நாங்கள் வந்து சர்க்கரை எடுத்திருக்கோம். சர்க்கரை வந்து இந்த கிளாஸுக்கு பாருங்கள், இந்த கிளாஸுக்கு வந்து ஒரு கிளாஸ் சர்க்கரை எடுத்திருக்கோம். இப்போ சர்க்கரை நல்லா வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து சர்க்கரை சீக்கிரமாக கரையிறதுக்காக தான் நாங்கள் வந்து பவுடர் பண்ணுறோம். நீங்கள் இல்லைன்னா நீங்கள் சர்க்கரை கூட போட்டு நல்லா மாவில் போட்டு நல்லா கரைச்சி எடுத்துடலாம். இப்போ நாங்கள் வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம சர்க்கரை வந்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து சர்க்கரை நல்லா பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து சர்க்கரை பவு சர்க்கரை பவுடர் பண்ணது வந்து ஒரு தட்டுக்கு மாற்றி ஒரு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
பாத்திரத்தில்
இதே மாதிரி ஒரு பவுலுக்கு நீங்கள் மாற்றிக்கோங்க சர்க்கரை பவுடர் பண்ணது.
பத்தலை
இப்போ நம்ம சர்க்கரைலாம் பவுடர் பண்ணியாச்சு.
தேங்காய்
இந்த பவுடர் பண்ண சர்க்கரையை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நாங்கள் வந்து ஒரு முறி தேங்காய் எடுத்திருக்கோம். அப்போ தேங்காய் வந்து பல்லு பல்லாக எடுத்திருக்கோம். அதை வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி தேங்காய் பால் எடுத்துடணும்.
பால்
இதுலேருந்து
அதான் ஊற்றி
நாங்கள் வந்து பல்லு பல்லாக எடுத்திருக்கோம். நீங்கள் வேணால் திருவி கூட நீங்கள் அரைச்சி பால் எடுத்துடலாம்.
நீங்கள் திருவுறேன்னா
இப்போ நம்ம வந்து தேங்காய் பல்லு பல்லாக கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து தேங்காய் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ நம்ம தேங்காய் வந்து வடிகட்டி தேங்காய் பால் எடுத்துடலாம். இதே மாதிரி வடியில் ஊற்றிட்டு நீங்கள் பால் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து தேங்காய் பாலெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இந்த தேங்காய் பால் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம ரெண்டு முட்டை எடுத்துருக்கோம். இந்த ரெண்டு முட்டை வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டு முட்டையும் நம்ம மிக்ஸி ஜாரில் உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ வந்து முட்டை நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம முட்டை நல்லா அடித்து எடுத்து வந்தாச்சு. இப்போ இந்த முட்டை அடித்து வச்சது நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம இப்போ பவுடர் பண்ணியிருக்கிற சர்க்கரை எடுத்துருக்கோம். சர்க்கரை வந்து பவுடர் பண்ணதில் வந்து நம்ம தேங்காய் பால் ஊற்றிடலாம். தேங்காய் பால் ஊற்றி இப்போ வந்து சர்க்கரை நல்லா கரைச்சி எடுத்துடலாம். இதுவே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து தேங்காய் பால் ஃபுல்லாக ஊற்றலை, பார்த்தீங்களா?
ம்.
இந்த கப்பை கொஞ்சமாக தான் நாங்கள் ஊற்றிருக்கோம்.
ம்.
இப்போ நல்லா சர்க்கரை நல்லா கரைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற முட்டை ஊற்றிடலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கிற முட்டை ஊற்றியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ முட்டை ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பேலன்ஸ்க்காக நம்ம வந்து லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டதுக்கப்புறம் திருப்பி நம்ம ஒன்று கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து உப்பெல்லாம் போட்டு நல்லா கலக்கி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம மாவு போட்டுக்கலாம். அரிசி மாவு இப்போ ஒரு கப் அரிசி மாவு போட்டிருக்கோம். போட்டதுக்கப்புறம் லைட்டாக அப்படி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு கப் பச்சரிசி மாவு நம்ம போட்டாச்சு.
அப்புறம் சர்க்கரை அதெல்லாம் தேவைன்னா.
இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவு வந்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துடலாம். நமக்கு தே அப்படி ரொம்ப தண்ணி இருந்துச்சுன்னா இன்னும் மாவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அதான் நம்ம வந்து கொஞ்சமாக தேங்காய் பால் வேறு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதனால் எல்லாமே நம்ம வந்து கலக்க கலக்க நமக்கு தெரியும் இவ்வளோ மாவு போடணும், இவ்வளோ தண்ணி ஊற்றணும்னு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு போட்ட மாவு கரைச்சி அடித்து கரைச்சதுக்கப்புறம் ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் நாங்கள் ஒரு கப் அரிசி மாவு கூட போட்டுக்கிறோம்.
ஒரு கப் அரிசி மாவு போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மாவு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து இது கூடவே எள்ளு போட்டுக்கலாம். நாங்கள் எள்ளு வந்து கருப்பு எள்ளு தான் போட போகிறோம்.
எள்ளெல்லாம் சுத்தமாக
கருப்பு எள்ளு போட்டுக்கலாம். எள்ளு போட்டதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இந்த அளவுக்கு கரண்டி
இந்த அளவுக்கு நீங்கள் வந்து பாருங்கள், கரண்டியில் இப்படி கோரினான்னா அப்படி இந்த அளவுக்கு நீங்கள் வந்து
கோட்டிங் கோட்டிங் இப்படி இருக்கணும்,
மாவு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும்.
இப்படி இருக்கணும்.
பாருங்கள், இந்த கரண்டியில் இப்படி வந்து கோரி எடுத்தானா இந்த கட்டியில் இருக்கணும். மாவு புதியில் ஒட்டு நிற்கணும்.
கரண்டியில் இப்படி ஒட்டணும், இப்படி ஊற்றணும், இப்படி அப்படி அப்படி இருக்கணும், அப்புறம் இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னு சொல்லி
இப்போ கரண்டியில் நம்ம கோரினானா இப்போ இந்த அளவுக்கு கரண்டியில் பாருங்கள் ஒட்டுது மாவு. இந்த அளவுக்கு நீங்கள் மாவு நல்லா கட்டியாக கரைச்சி எடுத்துக்கணும். வெள்ளை எள்ளெல்லாம் போட்டாச்சு. போட்டு நல்லா கரைச்சி விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து அச்சு முறுக்கு சுடுறதுக்காக வந்து எண்ணெய் காய வச்சுக்கலாம். இப்போ அச்சு முறுக்கு சுடுறதுக்காக நம்ம வந்து எண்ணெய் காய வச்சுருக்கோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ அச்சு முறுக்கு செய்யறதுக்காக நம்ம வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. இல்லை, இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் நல்லா சூடாகும்போது நம்ம வந்து அந்த அச்சு முறுக்கு அச்சு இருக்குல்ல, அது வந்து எண்ணெயில் போட்டு வச்சுக்கோங்க.
எடுத்து பார்ப்போம்.
எண்ணெய் மேலே போட்டதுக்கு அப்புறம் நம்ம வந்து மாவில் முக்கி போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா அந்த அச்சு முறுக்கு நல்லா கலர்ந்து வந்துடும் எண்ணெயில். அதனால இப்போ நம்ம வந்து எண்ணெயில் போட்டு வச்சுருக்கோம். இந்த அச்சு முறுக்கு அச்சு இருக்குல்ல, நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அச்சு முறுக்கு அச்சு எடுத்துடலாம்.
எடுத்து முக்கணும்.
இப்போ அச்சு முறுக்கு அச்சு நம்ம எடுத்தாச்சு. எடுத்து பாருங்க, மாவில் முக்கியாச்சு. மாவில் ஃபுல்லாக முக்கக்கூடாது, லைட்டாக முக்கி எடுத்துட்டு நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துட வேண்டியதுதான். இது பாருங்க, எண்ணெயில் போட்டாச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே வைங்க.
கரண்டி
அதுக்கப்புறம் நம்ம லைட்டாக ஆட்டி விட்டோன்னா அது அப்படியே கல்ண்டு உளுந்து எண்ணெயில் எண்ணெயில் கலண்டு உளுந்துரும். பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக கலண்டு உளுந்துச்சு பாருங்க, பார்க்கவே அழகாக இருக்குது.
இதுக்குள்ளே வந்து
அதே மாதிரி இப்போ ரெண்டு அச்செல்லாம் இருந்தாலும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நாங்கள்ட்ட வந்து ஒரு அச்சு தான் இருக்குது. இப்போ ஒரு அச்சில் வந்து ஒன்று போட்டு போட்டு தான் எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம ஒரு அச்சுக்கு வந்து ஒரு அச்சப்பத்துக்கு வந்து நம்ம மாவில் முக்கும் போது வந்து நீங்கள்
இல்லை, அச்சு முறுக்கு
ஒரு தடவைக்கும் வந்து நீங்கள் இப்போ மாவு பார்த்தீங்களா, இந்த மாவு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
காய வைக்கணும்.
அதே மாதிரி அந்த அச்சு வந்து எண்ணெயில் கொஞ்சம் சூட் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ம்
அப்போ தான் அது கழுண்டு வந்துடும். இல்லைன்னு வச்சுக்கோங்க கழுண்டு வராது. அதே மாதிரி மாவு அதிலே ஒட்டிட்டு நிற்கும், அதனால் நல்லா இருக்காது.
மாவு ஒட்டாமல் இருக்காது.
இப்போ நம்ம போட்டிருந்த அச்சு முறுக்கு வந்து பார்த்திங்களா எண்ணெயில் போட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அதை எடுத்துடலாம்.
பார்த்தீங்களா?
அது இப்படி கமுத்தி வைக்கணும்.
இப்படி எடுத்து நம்ம நல்லா வடிகட்டி வச்சிடலாம்.
இப்படி கமுத்தி வச்சா தான் எண்ணெய் உள்ளே வடியும்.
எண்ணெய் நல்லா வடிகட்டிடலாம். வடிகட்டினதுக்கப்புறம் நம்ம தட்டுக்கு மாற்றி இப்போ இன்னும் கூட நாங்கள் காமிக்கிறோம். அதே மாதிரி பாருங்க, மாவில் முக்கியாச்சு. மாவில் ஃபுல்லாக முக்காதீங்க, ஃபுல்லாக முக்கினா வராது. இப்போ எண்ணெய் முக்கி நம்ம இப்போ எண்ணெயில் போட்டாச்சு. அப்படியே ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு நிமிஷம் கழிச்சோன்னு இப்படி நம்ம லைட்டாக ஷேக் பண்ணி விட்டோன்னா அதுவே கழண்டு விழுந்துருது பாருங்க. ஒரு பக்கம் வந்ததுக்கு அப்புறம் இன்னொரு பக்கம் நீங்கள் திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டதுக்கப்புறம் நல்லா சவக்கட்டும்.
எடுக்கும்
பார்த்தீங்களா? எடுக்கும்போது ரொம்ப குழஞ்ச மாதிரி இருக்கும். அப்புறம் எடுத்து கொஞ்ச நேரம் சூடாற விட்டாங்கன்னா ரொம்ப
இது மாதிரி இப்படி வைக்கணும்.
இதே மாதிரி நீங்கள் கூடையில் வடிகட்டிக்கோங்க. வடிகட்டினதுக்கப்புறம் நீங்கள் வந்து செய்யும்போது
இந்த முறுக்கு பாகம் இப்படி வரணும்னு சொல்லணும். அடிப்பாகம் வரணும், அப்போ தான் எண்ணெய் வடியும்.
கூட அடிப்பாகம் வந்துருக்குல்லையா, இது வந்து மேல் பாகம், இது வந்து கீழ் பாகம் இப்படி இருக்கணும்.
ம்
அப்புறம் இருந்தால் தான் எண்ணெய்லாம் நல்லா வடியும்.
ம்
இப்போ பாருங்க, நம்ம எடுத்ததுக்கு அப்புறம் நல்லா முறுமுறுப்புன்னு இருக்கும். சூடோட பார்த்தானா இப்படி வதக்கு வதக்குன்னு இருக்குது பாருங்க, தெரியுதா? இப்படி வதக்கு வதக்குன்னு இருக்கு. சூடாக ஆறுனதுக்கப்புறம் நல்லா நல்லா ரஃப்பாக இருக்கும், நல்லா முறுமுறுப்பாக இருக்கும். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஏற்கனவே நாங்கள் மூணு சுட்டு பார்த்தோம் எப்படி அழகாக வருதானே. இப்போ பாருங்க, இது பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. பாருங்க, தொட்டாலே அப்படியே பொறுப்புறுப்பு வருது.
கலர் பாரு,
அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மா எண்ணெயில் போட்டு எடுத்துட வேண்டியது தான்.
அது கொஞ்சம் கலர் மாறிடுச்சு நல்லா. ம்.
இதே மாதிரி மீதி இருக்கிற மாவு நம்ம போட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து எல்லாமே சுட்டு முடிச்சாச்சு பாருங்கள். பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது. அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. இப்போ வாங்க எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்களா எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், நல்லா இப்படி இப்படியே நொறுங்குது. நல்லா நல்லா பொறு பொறுப்பாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ இதாக இருக்குது. இதேமாதிரி கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து என் பொண்ணு டேஸ்ட் பண்ணி சொல்லுவாள் எப்படி இருக்குன்னு. இப்போ என் பொண்ணு டேஸ்ட் பண்ணி சொல்லுவாள்.
வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது காய்ஸ், நல்லா மொறுமொறுன்னு இருக்கு. கடையில் வாங்கின டேஸ்ட் அப்படியே இருக்குது காய்ஸ்.
இப்போ வந்து என் பொண்ணு டேஸ்ட் பண்ணி சொல்லிட்டா எப்படி இருக்குன்னு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க பசங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக பிடிக்கும் பசங்களுக்கெல்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு நீங்கள் கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.